நடத்துறோம்.
ம்.
முக்திக்கு போறது யார் கையில இருக்கு?
திருவருள் கையில தான் அப்படி.
இந்த திருவருளை யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க?
ம்.
அல்லது திருவருளை யார் உங்களுக்குள்ள நிறைய வைப்பாங்க அல்லது பெருக வைப்பாங்க?
இன்னும் குரு மூலியமா நடக்கணும், இல்லைன்னா தானா இயங்கணும்.
சாமி, தானா வராது.
ரெண்டுதான் ம். ம்.
தானா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
தானா வந்தாலும் இறைவன் குருவா வந்து சொல்லிக் கொடுப்பான்.
ம்.
தானாவெல்லாம் வராது. ஆன்மா வந்து அப்படியே தேமேன்னு கிடக்கும்.
ஓகே. ம்.
ஏதோ ஒரு வகையில இறைவன் வந்து சொல்லிக் கொடுப்பான்.
Okay okay.
அதனாலதான் இப்படி திருவருளை ஒரு ஜீவாத்மாக்குள்ள பெருக்கி அவனை முக்தி கதிக்கு கூட்டிட்டு போய் அவன் பிறப்பையே ஒழிக்கிறதுனாலதான் குரு இவ்வளவு பெருமை.
ம். ம். ம்.
குரு இல்லாம அணு அசையாது சாமி. குரு வந்து இறைவன் மானுட சட்டை புகுந்து திருவருளை தன்னுள் திரித்து வந்தான், தன்னுக்குள்ள நிறைச்சு வந்தா அதுக்கு பேர் குரு.
ஓகே ஓகே சார். ம். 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 Okay okay okay.
மானுட சட்டை பூண்டு திருவருளை தன்னுள் நிறைத்து வரக்கூடிய வடிவத்துக்கு குருன்னு பேரு.
ம். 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 ம்.
அவருக்குள்ள திரு அருள் நிறைஞ்சிருக்கும், ஒளி அவ்வளவு பெருகி இருக்கும்.
ம்.
அதனாலதான் வந்து அறிவையோ உங்களுக்குள்ள திருவருளையோ நிறைச்சு விட முடியுது.
ம். Okay okay. ம்.
இறைவனுடைய மறுவடிவம்ட்டாங்க. அதனால குரு பக்தியும் கொண்டு போய் சேர்த்துரும்.
ம். Okay sir.
நல்ல குருவா இருந்தா பிராணாயாமம் பண்ணு சொல்லிட்டாரு, விடவே கூடாது.
ம். ம். ம்.
அந்த அதுவே உங்களுக்கு கராய சேர்ந்து சேர்த்துரும்.
ம்.
ஏன்னா திருவருள் உள்ள நிலையுது இல்ல, நிறைஞ்சு நிறைஞ்சு அதுவே அதை கொண்டு போய் சேர்த்துரும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க கொண்டு போய் சேர்த்துரும்னா குறைஞ்சபட்சம் ஆன்ம சுத்தியிலேயாவது கொண்டு போய் சேர்த்துரும்.
ம்.
இந்த ஜென்மத்திலேயே ஆன்ம தரிசனம் கிடைச்சிரும், தன் சுயத்தை அனுபவிச்சிருவான்.
ம். ம். கண்டிப்பா.
அப்பவே அப்பவே அடுத்து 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 வந்து இந்த தாகம் அதிகமாயிடும் அதுக்கு.
ம். ம். ம்.
இது அதுவே கொண்டு போய் சேர்த்துரும்.
ஓகே
குரு வார்த்தையை மதிச்சாவே போய் சேர்ந்துரும்.
ஓகே.
சேட்டை பண்ணிட்டு இவன் என்னத்த சொல்றது நாம என்னத்த செய்யறதுன்னா என்னத்த பண்ற?
ம். ஓகே.
அப்படி இருந்தா கஷ்டம்.
புரியுது சார். ம்.
சரி, இப்ப உலகம் எப்படி இயங்குதுன்னு தெரியுதா? யார் இயக்குறாங்க?
ஓகே. திருவருள்ன்ற மாதிரி இயக்கம்.
திருவருள் தான் இயக்குது, ஆன்மா இயக்கல.
ம்.
ஆன்மாக்கு கருவி இல்லையா, அது எப்படி இயக்குதுன்னு ஆன்மா இயக்கல.
ம்.
ஆன்மா மனம் இருக்கு இல்லையா, சண்டால மனம், சூக்கும தேகம்.
ம். ஓகே சார். ம். ம்.
சண்டால சூக்கும தேகம் தான் எல்லா பழிவாதத்துக்கும் காரணம்.
காரணம். ம்.
சண்டால சூக்கும தேகம் கூட சொல்ல முடியாது.
சார். ம். ம். ஒடுக்கம்.
ஆசை ஆசை, நம்மகிட்ட ஆசை உள்ளு.
ஆசை. ம்.
அதனால
ம்.
ஒருத்தன் நல்லவனா கெட்டவனான்னு கண்ணுக்காத மூக்க வச்சு முடிவு பண்ண முடியாது. சூக்கும தேகத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும்.
ம். முடிவு. ம்.
எல்லாருக்கும் கண்ணுக்காத மூக்கு ஒண்ணுதான், முரடனா இருந்தாலும் சாதுவா இருந்தாலும்.
எல்லாம் ஒண்ணு. ம். ம். ம்.
ஆனா உள்ள சூக்கும தேகம் இருக்கு இல்லையா, மனசு, எத்தனை ஆசைகள் இருக்கு.
ம். அதுதான். ம். ம்.
அது ஆசைகள் இருக்க இருக்க அவன் வந்து ரொம்ப மோசமானவன்.
ம்.
ஆசைகள் இல்லாத ஒருத்தர் புடிங்க குருவை, ரொம்ப குறைவா இருக்கிற புடிங்க, அப்ப அவருடைய அளவுக்காக உங்களை கொண்டு வந்து விடுவாரு.
ம். புரியுது. கொண்டு வந்து விட்டுறாரு. ம்.
இப்பவே எல்லாத்தையும் அனுபவே எல்லாத்துக்கும் ஆசைப்படும் சொல்லி கொடுக்குற குரு விளங்காம போயிருவோம்.
ம். ம். <laughs> ம். ம்.
ராமானுஜருக்கு குரு வந்து உபதேசம் பண்றாரு,
ம். ஓகே சாமி.
போய் இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லப்படாது பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சொல்லாத. ம். ம். ம்.
அந்த மந்திரம் வாங்குறதுக்கு என்ன பாடுபட்டார் தெரியுமா?
ஓகே சாமி. 18 தடவை 17 தடவை 18 தடவை நான் போயிட்டு நிறைய தடவை போயிட்டு வந்தாரு சாமி.
இல்ல
ம்.
அது மட்டும் இல்ல, அந்த ஒவ்வொரு தடவை போகும்போது உபவாசம் இருக்கணும், சாப்பிடக்கூடாது.
ம். ஓ. ம்.
18 நாள் விரதம் இருந்து வர சொல்லுங்கன்றாரு.
ஓ.
போகும்போது வேற ஊர் போயிடுவார்.
ம்.
இப்படியே சோதிச்சுட்டாரு. ஒரு தடவை கடுமையா வயிற்று வலி, ரெண்டாவது நாள் மூணாவது நாள்ல இருந்தா மந்திரத்தை அவர்கிட்ட வாங்கிக்கிறேன், இல்லாட்டி பெருமாள்கிட்ட வாங்கிக்கிறேன்ட்டாரு.
ம். ம். ஓ.
அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஆனா நாலாவது நாள் அது சரியா போச்சு.
ம். ஓகே.
இப்படி கஷ்டப்பட்டு கிறங்கி போய் நின்று வாங்குறாரு அந்த மந்திரத்தை.
ம். ம்.
அவர் விவரமா சொல்றாரு. அவர் சொல்ல சொல்ல அவருக்கு திகட்டுது.
ம்.
இவ்வளவு சிரமப்பட்டு ஏற்கனவே மக்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, இப்படி இருக்கவங்க உபவாசம் இருந்து எப்படி வந்து இத்தனை சிரத்தையோடு இத்தனை அனுஷ்டானங்களையும் கடைபிடிச்சு வாங்குவாங்க, எத்தனை பேர்த்துக்கு கிடைக்கும் அப்படின்னு அப்பவே அவருக்கு தோணிடுச்சு.
ம். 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 வாங்குவாங்க. ம். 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 ம்.
யான் பெற்ற சிரமத்தை இன்னொரு வந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் திருமூலர்.
ம். ம். வைகம். ம். ம். ஓகே.
இவர் யான் பெற்ற துன்பம் யாரும் பெறக்கூடாதுங்கிறாரு.
வேற நினைக்கிறேன். ம்.
ரெண்டு ஒரு வேற வேற எக்ஸ்ட்ரீம்.
வேற வேற எக்ஸ்ட்ரா. ம்.
ஏறுறா கோபுரத்து மேல, ஏ ஒடியாங்க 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 அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லிட்டாரு.
ம். ஓ.
சொல்லும் போதே சாமி என்ன சொல்லிடுறாரு, குரு இந்த மந்திரத்தை வெளியிட்டால் நீர் நரகம் பெறுவீர்ன்றார்.
ம். ம். ம்.
வெளியே போய் சொல்லிடுறாரு.
ம்.
இவர் சொன்ன செய்தி அவருக்கு போய் சேர்ந்துருது.
ஓகே சாமி.
சாமி வர்றாரு, கேக்குறாரு,
ம். ம்.
அப்ப மந்திரத்தை எல்லாத்துக்கும் எல்லோருக்கும் சொல்லிவிட்டீரே, என்ன பெற்றீர்னு கேட்டாரு.
ம். ம்.
இவர்தான் சொல்லியிருக்காருல்ல, சொன்னா நரகம் போயிருவாருன்னு.
ஆ ஓகே. ம். ம்.
நரகம் பெற்றேன் சுவாமின்னு சொல்லி கீழே விழுந்தாராம்.
ஓ.
உடனே அவரை தூக்கி, நீயா நரகத்துக்கு போவ,
ம்.
இவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணியிருக்க, தானே நரகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, இவங்க எல்லாம் கடை தேரணும்னு இந்த காரியத்தை பண்ணியிருக்கேன், நீயா நரகத்துக்கு போவ அப்படின்னு தட்டி தள்ளுனாராம் சாமி.
ம். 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 ஓ.
அதனாலதான் ராமானுஜர் உடையவர், அதாவது நம்பர் 2, பெருமாள் நம்பர் 1, இவர் நம்பர் 2.
ம். ம். ம்.
ஏன்னா குரு அந்த மந்திரத்தை ஜெபிக்க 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 என்ன ஆகும்?
ம். ஓகே சாமி. ம்.
ஜெபம்னா இங்கிலீஷ் ஜெபத்துக்கு போயிடாதீங்க, கிறிஸ்டியன் ஜெபம் இல்ல, அக்கப்போர்.
இதான். ம். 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 ஓகே, புரியுது. ம்.
இது வந்து தாரணா.
ம்.
தாரணா செய்ய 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 கர்மேந்திரியம் ஒடுக்கத்துக்கு வந்து ஞானேந்திரியம் ஒடுக்கத்துக்கு வந்து உள்ளுக்குள்ள உயிர் ஜாஸ்தியாகி திருவருள் நிறைய ஆரம்பிக்கும்.
ம். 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 ம்.
இந்த திருவருள் நிறைய நிறைய என்ன ஆகும், இந்த மனதினுடைய ஞானேந்திரியம் தான் எல்லா கர்மத்துக்கும் காரணம், மனசு.
ம். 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 ம்.
அதனாலதான் மனசு சண்டால மனசுன்னாங்க.
Okay okay okay.
பாவம், மனமே குரு, மனமே சத்ரு.
ம்.
ஆனா மனம் குருவாக முடியாது, மனம் வந்து ஒடுங்கிடும், ஆன்மாவுல போய் ஒடுங்கி இருப்பா மாறிடும்.
ம். ம். ஓகே. ம்.
இந்த வண்டி மாட்டினுடைய இயக்கத்தோட ஒடுங்கிடுற மாதிரி
ம். ம்.
இப்படி ஆன்மாவுடைய இயல்பு கொண்டு போய் விட்டும் திருவருள்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் மூல காரணம் யாருன்னா குரு. அதனாலதான் குரு இல்லாத வித்தை பாலுன்ட்டாங்க. குரு தான் சாமி கடை தேற்றுவாரு.
ஓகே ஓகே.
ஏன் திரும்ப திரும்ப குரு குரு குருன்னு சொல்றேன்னா குருனுடைய மதிப்பை உயர்த்துறதுக்கு இல்ல, அதுதான் நிஜம்.
ம். புரியுது புரியுது சார். ம். ம். புரியுது. ம். வழி வேற வழி இல்ல.
ஆமா, இவங்க என்ன பெருசா குரு குரு குருங்கிறாங்க.
ம். ம்.
அப்ப வந்து குருவுக்கு மகிமை உண்டாக பாக்குறாங்க போல் இருக்கு, தனக்கு ரெஸ்பெக்ட உருவாக்கி பாக்குறாங்க போல் இருக்கு.
ம். ம். ம்.
இல்ல, திருவருள் வந்து அந்த வடிவத்தெல்லாம் வந்து ஆகணும்.
ம். வந்தான் வேற வழி இல்ல. ம்.
ஏதோ ஒரு அசரீரி கேட்கும், கேட்கணும்ல,
கேட்கணும். ம். ம்.
அசரீரி கேட்கும், திருவருள் கேட்கணும்ல. அந்த திருவருளுடைய மறுவடிவம் தான் குரு.
ம். ம்.
கேட்டுட்டு அவரோட போயிடுச்சுன்னா வேற, வந்து மத்தவங்களுக்கு சொன்னா திருவருள் ஒரு சட்ட தாங்கி வந்து அசரீரியா சொன்னதை இப்ப உருவத்துல வந்து சொல்லுது, அவ்வளவுதான்.
ம். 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 ஓகே ஓகே. சொல்லுங்க. ம்.
இந்த திருவருள் வந்து இறைவன் உலகத்தை இயக்குவதற்காக படைக்கப்பட்ட சக்தி திருவருள்.
ம். Okay okay.
தாய் சக்தி, பறைன்னு பேரு, இல்ல பராசக்தி, எப்படி வேணா வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
இல்ல அது ஆண்னு கூட வச்சுக்கலாம், சிதம்பரம் கூட நடராஜர்னு வச்சுக்கலாம்.
ம். ஓகே. ம். ம்.
நடராஜ பெருமான் வந்து அவர் தூக்கிய திருவடியை தலையில வைப்பாரு. அப்ப வந்து அவனுடைய சித்த மலமெல்லாம் அகன்று அவனுக்கு அறிவு உதயமாகும்.
ம். ம்.
நடராஜர் என்னது?
திருவருள் ஆட்டம், ஒலி, ஓங்காரம்.
ஆமா, அந்த உயிரை உள்ளுக்குள்ள ஒருத்தனுக்குள்ள நிறைஞ்சதுன்னா அறிவு தானா உதயமாயிரும்ல.
ம். ஓங்காரம். ம்.
மூளைக்குள்ளதானே நிறையணும், வயிற்றுக்குள்ளே நிறையணும்.
நிறையணும் தான் திருவடி.
வயிற்றுல நிறைஞ்சு பிரயோஜனம் இல்லை இல்ல.
ஓகே.
அதனாலதான் திருவடியை தலைமையில வைப்பார், தூக்கிய திருவடியை.
திருவடி தலைமையில. ம்.
உடம்ப மிதிச்சிருவாரு, தலையில வைப்பாரு.
ம். ம். Okay okay okay.
சைவம் ஏதோ கற்பனை கதை அல்ல, ஒரு வரட்டு வாதமும் அல்ல.
ம். ம். ம்.
சைவம் ஒரு சுவையான மதம். அதனால அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு அர்த்தம் இல்லை. அதனுடைய உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டு கடைத்தேற வழியில நடங்க.
புரியுது. ம். ம்.
நீங்க போயிட்டு உற்சவரை தூக்கி சுமக்க வேண்டாம், லிங்கத்தை வழிபட வேண்டாம், அவனவனுக்கு தோணுன மாதிரி பண்ணுங்க.
ம். ம்.
ஆனா உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அதன் வழியில நடக்கணும்.
ம். புரிஞ்சுக்கணும். ம்.
தெய்வத்தையே தூக்கி கொண்டாட வேண்டாம்.
ம்.
ஆனா குரு பக்தி வரும்ல.
ம். ம். ம்.
ஒரு குரு வந்து கடை தேர்ற வழி சொல்லி கொடுத்துட்றாரு.
Okay okay.
அப்ப விடுவோமா என்ன? கடைசி வரைக்கும் அந்த நன்றி போகாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம்.
நான்கிற இருப்பு உணர்வு இருக்கிற வரைக்கும் அந்த நன்றி இருந்துட்டே இருக்கும்.
ம்.
குரு மேலேயும் இருக்கும், தனக்கு உதவுனவங்க மேலேயும் இருக்கும்.
ம். இருக்கலாம்.
நமக்கு ஒருத்தவங்க வந்து கட்டு கட்டி கொடுக்குறாங்க, இதனாலும் வச்சு பாத்துக்கிறாங்க.
ம்.
நாம கடை தேறி இந்த ஆன்மா வந்து தன் சுய நினைவெல்லாம் போய் இறை நினைவே முழுசா மாறுற வரைக்கும் ஏதோ ஒரு ஓரத்துல அவங்க மேல நன்றி உணர்வு இருக்கும்.
ம். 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 இருந்துட்டே. ம்.
ஏன்னா இறைவன் அந்த வடிவத்துல உதவி இருக்கிறான், அவங்களும் இறைவன் தான்.
ம். ம்.
இது பற்று இல்ல, நன்றி உணர்வு.
புரியுது. ம்.
இந்த நன்றி பெருக்கு எப்படி பதில் செய்யறது?
ம்.
அவங்களுக்கு திரும்ப எப்படி செய்ய முடியும்?
ம். Okay sir.
குருவுக்கு எப்படி திரும்ப நன்றி செலுத்த முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன கொடுப்பீங்க?
ம்.
திருவருளுக்கு என்ன திருப்பி கொடுப்பீங்க?
திருப்பி கொடுக்க முடியும்.
ஒண்ணும் கொடுக்க முடியாது. ஏன்னா திருவருள் தான் நமக்கு கொடுத்துட்டு இருக்கு.
ஒண்ணு கொடுக்கணும். எல்லாம் நிறைய எல்லாம் கொடுத்து.
ஒரு பொட்டு கூட கொடுக்க முடியாது. குருவுக்கும் திருப்பி எதுவும் கொடுக்க முடியாது.
புரியுது சாமி.
அந்த ஹட்டு கட்டி கொடுத்தவங்களுக்கு எதுவும் திருப்பி கொடுக்க முடியாது. ஆனா நன்றியோட நினைச்சுக்கலாம், அது பற்று இல்லை.
ம். ம்.
அதை கூட நினைக்க கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
இது குரு பற்று இல்லப்பா, அது நன்றி.
ம். ம்.
கடைசி காலம் வரைக்கும் அது இருக்கும், கடை தேர்ற வரைக்கும் அது இருக்கும்.
ம்.
இறைவன் அந்த வடிவத்துல மாறி இருக்கிறார், அது இருக்கும், இருந்துட்டே இருக்கும்.
ம்.
அது இது வந்து அந்த கட்டத்துக்கு போனா தான் குருவனுடைய மகிமை என்ன அப்படின்னு புரிஞ்சு, நம்ம அப்பாவாயி குழந்தை பெத்தா தானே அப்பா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு உண்டான மகிமை புரியுது.
ம். ம். தெரியும். ம். இன்னொரு சரி. ம்.
அதே மாதிரி பெண்ணுக்குன்னா அம்மாவாயி குழந்தை வைக்கணும்.
ம்.
அப்ப பால் ஊட்டும் போது அதனுடைய பூரிப்பு புரியும்.
ம்.
அப்போ இப்படித்தான் இருந்திருக்கும் நம்ம அம்மா, இப்படித்தான் வளர்த்திருக்காங்க.
ம். ம்.
அப்ப அம்மா மேல ஒரு புரிதலும் பெரிய ஒரு ஈர்ப்பும் வருது இல்ல, மரியாதை எல்லாம் கலந்து.
மேடம். ம்.
அந்த மாதிரி குரு மேல ஒரு பெரிய பற்று உருவாகும். நன்றி.
ம்.
திருப்பி என்ன செய்ய முடியும்?
ம். கண்டிப்பா.
நம்ம அம்மா அப்பாவா இருந்தா கடைசி வரைக்கும் கண்கலங்காம வச்சு பார்த்துப்போம், என்னை வளர்த்துருக்கீங்க.
ம்.
நாமளும் பிள்ளைய பெத்துட்டோம்னா இந்த மாதிரிதான் நாமளும் பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டுருப்பாங்க.
ம். ம்.
சரி, இனிமே அவங்க இருக்கிற காலத்துல நல்லா வச்சு பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு நன்றி உணர்வு திருப்பி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ம். நன்றி. செய்யணும். ம்.
திருப்திக்காக செஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
குருவுக்கோ இந்த அடியார்களுக்கோ எப்படி திருப்பி செய்வீங்க?
ம்.
நன்றியோட நினைச்சுக்கணும், வேற வழியே இல்லை.
வழி.
திருப்பி செய்ய முடியலங்கிற ஒரு குற்ற உணர்வு உள்ள இருந்துகிட்டே இருப்பானா கடைசி வரைக்கும்.
ம்.
வேற என்ன கொடுக்க முடியாத, என்ன கொடுப்பீங்க?
கொடுக்கணும். புரியுது.
சரி, இந்த சித்தாந்தம் எல்லாம் பேசுறோம் இல்லையா, இதெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னா சீர்காழி சிற்றம்பல சாமிகள், மெய்கண்ட அடியார், திருவுந்தியார், இந்த மாதிரி அடியார்கள் வந்து திரும்ப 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 வேற வேற விதங்களை விளக்கி விளக்கி சொன்னதுனால இந்த உண்மைகள்லாம் வெளிவருது.
ம். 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 மூவடி. ம். ம்.
எது இப்ப பேசுற ரூபத்துல
ம். ஓகே.
என்ன திருப்பி செய்ய முடியாது உங்களுக்கு?
ம். புரியுது.
முடியாது.
ம்.
சைவங்கிற ஒண்ணு இருந்தனாலதானே அது வெளில வருது.
கண்டிப்பா.
அதனால சைவத்து மேல ஒரு நன்றி உணர்வும் பற்றும் வந்துடும்.
பட்டா அதோட வச்சுக்கோங்க.
வள்ளலாருக்கே வந்துருச்சே, சைவத்தை புடிச்சுக்கிட்டாருல, வரும், வந்தே தீரும், வேற வழி இல்லை, வந்தே தீரும்.
ஆமா சாமி. அவரு மாணி பாஸ். ம்.
குரு பற்று வந்தே தீரும், போகாது.
ம்.
ஏன்னா திருப்பி எதையுமே செய்ய முடியாது.
ம்.
திருவருள் வந்து நமக்கு உடம்ப கொடுத்து கருவிகளை கொடுத்து, இந்த கருவிகள் வந்து முழுசா இருக்கிற மாதிரி நம்ம முடமா ஒண்ணும் வைக்கலையே.
ம். ம்.
குருடா வச்சிருந்தோம்னா நம்ம என்னத்தை அனுபவிக்க?
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கு வேற ஏதாவது ஸ்பெஷலா கொடுத்துருவாங்க, இல்ல வேற எதுவும் வேற எதுவும் பண்ணும்.
ம்.
ஆனா இது முழுசா கொடுத்துருக்கு. கருவிகளை கொடுத்து உருப்படியா இயங்குற ஞான இந்திரியங்களை கொடுத்து, அது ஞான இந்திரியம் சண்டாவா இயந்திரியம் என்ன ஒருத்தர் காலியா பண்ணிடும்.
ம்.
அந்த இந்திரியங்களை வந்து நல்லபடியா திருப்புறதுக்கு ஒரு வழியை காட்டி, ஒரு குருவை காட்டி, இந்த மாதிரி நூலெல்லாம் படிச்சுக்கோன்னு சொல்லி நூலெல்லாம் கொண்டு வந்து கையில கொடுத்து,
ம். ம்.
இந்த மதத்துல இப்படி இருக்கு, சைவ சித்தாந்தத்தை படி, இந்த வேதாந்தத்தை படி இப்படின்னு சொல்லி நல்ல நல்ல தொடர்புகள் எல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் கொடுக்குதே, என்ன நன்றி செய்ய திருப்பி? எதுவும் செய்ய முடியாது. நன்றியோட நினைச்சுக்க வேண்டியது. அதனால இந்த நன்றி பெருக்குல உள்ளுக்குள்ள வந்து தீராத காதல் உருவாகும். யார் மேலனா இறைவன் மேல. ஏன்னா திருவருளை படைச்சதே அவர் தானே. அவர் மேல ஒரு ஈர்ப்பு உருவாகி உருவாகி எப்ப உருவாகும்னா இதெல்லாம் புரியும் போது உருவாகும். நான் ஆன்மாங்கிற அனுபவத்தை கொடுக்கவே இல்லை, கொடுத்து அந்த அனுபவத்தை அனுபவிச்சு வரும்போது வர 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 இவ்வளவு நமக்கு கொடுத்தாரு இல்லையா? இந்த ஆன்மா அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்கு திருவருள் நிறையணும். இந்த தத்துவம், இந்த விளக்கமே வந்து பலருக்கு கிடைக்கப்படுறது இல்லை.
ஓகே சார்.
இது உங்களுக்கு புரியுதா? புரிஞ்ச மாதிரி இருக்குதா?
இல்ல, புரிஞ்ச மாதிரி தான் சாமி இருக்கு.
ஆமா, அதாவது அந்த இடத்துக்கு போகும்போது புரியும்.
புரியும்.
அப்படி போகும்போது அந்த அனுபவம் கிடைக்கும் போது இந்த உண்மையும் அதுவும் பொருத்தி
சேரும்போது அத பின்னாடி
ஒரு வெள்ளம் மாதிரி, காட்டாற்று வெள்ளம் மாதிரி நன்றி உணர்வு வரும். யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியாது. இப்ப யாரோ ஒருத்தர் கொடுக்கணும்னு தோணும், தோணுது இல்ல?
கண்டிப்பா.
உன்னை தவிர வேற ஏதோ ஒரு பொருள் இருக்கு, அதனாலதானே தோணுது கொடுக்கணும்னு. நீ ஆன்மா வடிவம் ஆயிட்ட, ஆன்மாவை அனுபவிச்சுட்ட, இருந்தாலும் உனக்கு இந்த நன்றி உணர்வை செலுத்தணும்னு தோணுது இல்ல எங்கேயோ.
கண்டிப்பா.
அப்ப உன்னை தவிர வேற ஏதோ ஒண்ணு இருக்குது இல்ல அங்க, உன்னை படைச்சதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இது வந்து கற்பனை அல்ல. அந்த உணர்வு அங்க வரும்போது அது தானா புரியும், பதி இருக்கிறது. இப்படி பதி தன்னை வெளிப்படுத்தும் அந்த இடத்துல. எப்ப வெளிப்படுத்தும்னா உனக்கு நன்றி உணர்வு உற்பத்தி ஆகும் போது மட்டும்தான் வரும். இல்ல எல்லாமே தன்னால உற்பத்தி ஆகிடுச்சு, நானே தான் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கேன்னா அந்த நன்றி உணர்வு வராது, அப்படியே இருக்கும். இது நன்றி கெட்ட உணர்வுன்னு சைவம் சொல்லும். நன்றி கெட்ட ஆத்மாக்கள்னு சைவம் சொல்லும், திட்டுவாங்க. அதுவும் உண்மைதான். இந்த உணர்வு புரியுது இல்ல?
ஓகே சாமி, இது ஓகே.
இது எப்படியே தத்துவார்த்த ரீதியாவது புரியுது இல்ல? அனுபவத்துக்கு வரும்போது அந்த அந்த பெரும் கருணையை எங்க கொடுக்கறது?
அனுபவத்துக்கு வரும்.
இவ்வளவு கருணை எனக்கு பண்ணிருக்கியே, கைமாறு என்ன பண்ண போறோம்? ஸ்தூலத்துல குரு இருந்தா பண்ணிடுவோம், என்ன கேக்குறாரோ கொண்டு போய் கொடுத்துருவோம், முடிஞ்ச வரைக்கும் தலையை கட்டா இந்தாங்க வச்சுக்கோங்க, இப்படியாவது பண்ணிடுவோம். இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவோம்ல.
கண்டிப்பா.
ஸ்தூலத்துல இல்லைன்னா எப்படி நன்றி செலுத்துவீங்க? எப்படி செலுத்துவீங்க?
ஏக்கமா கூட மாறும்.
அப்போ அந்த ஏக்கம் வருது இல்லையா? இந்த ஏக்கம் உண்மையிலுமே ஆன்மாவுடைய ஏக்கம். அப்ப வந்து பதி தன்னை வெளிப்படுத்தும். இந்த ஏக்கம் வர்றதுக்கே ஏன் காரணம்னா, உன்னை தவிர வேற ஒண்ணு இருக்கு, அதை அனுபவிக்க முடியலன்னு தவிக்கிற.
நீயே எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்க அப்படின்னா எதுக்கு நீ வந்து தவிக்க போற?
தவிப்பு இருக்காது.
அஞ்ஞானமே வராது.
புரியுது.
அதாவது இன்கம்ப்ளீஷனே வராது இல்ல அந்த இடத்துல.
நானே எல்லாம்
அத்வைதத்தை படி சர்வம் பிரம்மமயம் சர்வம் ஆத்மமயம்னா அந்த தவிப்பே வராது இல்ல, அங்கே நின்றும்ல. நீ இன்கம்ப்ளீட்டா இருக்க, இதை கொடுத்தா கம்ப்ளீட் ஆயிருவேன்னு இருக்கு. அதாவது இதை கொடுத்து அந்த நன்றி உணர்வை கொடுத்துட்டா திருப்பி செஞ்சுட்டா நீ கம்ப்ளீட் ஆயிடுவ.
கண்டிப்பா போயிடும்.
அந்த கில்ட்டி ஃபீலிங் உனக்கு போயிடும். ஃபீல் பண்ணணும்னா ரெண்டு பொருள் இருக்கணும்ல, அது இருக்கணும், நீ இருக்கணும்ல. ஒருத்தர் வந்து முட்டாய் கொடுக்குறாரு, கொடுத்துட்டு அந்த பக்கம் போயிடுறாரு, ஐயோ thank you சொல்லி தேடுவோம்ல.
அந்த ஒரு யோசனை.
அப்ப முட்டாய் ஒருத்தர் கொடுத்துருக்காருல நமக்கு, சுகம் அனுபவிக்கிறோம்ல, ஆன்ம சுகத்தை கொடுத்துட்டு அந்த பக்கம் போயிட்டாருல, thank you சொல்லல தேடுவோம்ல.
இன்னொரு ஒருத்தர் அப்ப அவரை அப்ப அந்த அனுபவம் வரும்போதுதான் அதை பத்தி யோசிக்க முடியும்.
அந்த ஆன்ம அனுபவம் வரும்போதுதான் அத்வைதத்தை தாண்டும்.
அதுவரை அத்வைதத்திலேயே நிக்குது,
அதனாலதான் அங்கேயே நிக்குது.
அதுக்கு மேல வரல.
இந்த
அதுவே கரெக்ட்னு தோணுது.
அதுதான் கரெக்ட்னு தோணும். எது வரைக்கும் கொண்டு போகணும்னா ஆன்ம தரிசனம் வரைக்கும் கொண்டு போவோம். அத்வைதம் பிரமாதமா கொண்டு போவோம், ரொம்ப பிரமாதமா கொண்டு போவோம். கொண்டு போய் அது வரைக்கும் போயிட்டாவே அதுக்கப்புறம் சைவம் வந்து கவிடும், கவர்ந்து கொள்ளும். இறைவன் வந்து இறைவனுக்கு என்ன சொல்லுவாங்க இதுல வந்து, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட ஈர்த்தெல்லாம் ஆட்கொள்ள மாட்டார் சொல்லுவாங்க. அவ்வளவு டீசெண்டா எல்லாம் இருக்க மாட்டார், கவர்ந்து தூக்கி செல்வார்.
ஓ, அந்த அளவுக்கு இருக்கும்,
தூக்கிட்டு போயிடுவாரு, கொத்தி அப்படி தூக்கிட்டு போயிடுவாரு. அதுக்கு வந்து ஆன்ம அனுபவம் வரணும். அதுக்கப்புறம் அந்த ஆன்ம சுத்தி வருது இல்லையா, இந்த ஆன்ம சுத்திக்கு பேர் தான் அந்த நன்றி உணர்வு, கில்ட்டி எல்லாம் அதுக்குள்ளதான் வரும். அப்போ அந்த நன்றி உணர்வு எங்க காட்டணும்னு தோணும். அப்ப அதுக்கு மேல தூக்கி பார்க்காது இருக்குதுன்னு. இதெல்லாம் வந்து நன்றி உணர்வு, கருணை பெருக்க அப்படி வரணும். அது வந்து இந்த முதல்ல வந்து ஸ்தூலத்துல வந்து பக்தி வருது இல்லையா, அந்த பக்தி வேற, முருகான் வர்ற பக்தி வேற. இப்போ ஒரு பக்தி வருது இல்லையா கடைசியில, இது தெளிந்து வர்ற ஞானத்துல பக்தி. இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கு, நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒப்பீடு பண்ணோம்னா ஒப்பீடு பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு அது பக்தி. அந்த பக்தி கரை கண்ட பக்தி, ஞானத்துல வரக்கூடிய பக்தி. சரியையில ஒரு பக்தி வரும். சரியைனா கோயிலுக்கு போறது,
அதுல ஒரு பக்தி.
கிரியை முடிச்சு யோகம் முடிச்சு ஞானம் வரும்போது அதுவும் பக்தியை தான் முடியும். ஆனா இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒருத்தவங்க இருட்டு
கிரியைக்கும் ஞானத்துல வர பக்திக்கும் சரி சரியைக்கும் ஞானத்துல
சரியே இல்ல, ஆமா, ஒருத்தர் ஒரு இருட்டு ரூம்ல இருக்கான், எதுவுமே வேண்டாங்கிறான், பகவானே பகவானே வேண்டிட்டே இருக்கிறான்.
ம். ம். ம்.
அவன் லைட் வருது, அங்கங்க என்னென்ன பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, உணவு இருக்கு, இப்ப இது எல்லாமே இருக்கு.
ம். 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 ம்.
இப்பவும் வேண்டாம்னு சொல்லணும், இறைவனே வேணும்னு சொல்லணும், கண்ணை மூடி தியானத்துல இருக்கணும்.
ம். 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 ம்.
இப்படி இதெல்லாம் கடந்ததுக்கு அப்புறம் மூணு பொருளும், பொன், பொருள், உணவு எல்லாமே இருக்கு, மூணுமே பிரம்மமா தெரியும்.
ம். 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 ஓகே. ஓகே. ம்.
இந்த நிலையில வந்து இதுக்கப்புறம் பக்தி வருது இல்லையா, இந்த பக்தி வந்து அதுதான் ஊன் உருகி வரும், உடம்பெல்லாம் நிறைஞ்சு போய் வரும்.
ம். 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 ம்.
பக்தியிலும் கண்ணீர் வரும், சரியில வர்ற பக்தியிலும் கண்ணீர் வரும்.
ம். ம்.
ஞானத்துல கண்ணீர் வராது, ஆனா உள்ளுக்குள்ள எல்லாமே வந்து ஊன் உருகி போயிடும்.
உருக்கம் அந்த வரும்.
அந்த பக்தி வேற, ரெண்டும் வேற வேற.
ஓகே.
வெளியில இருந்து பாக்குறதுக்கு அப்படித்தான் இருக்கும், ஒரே மாதிரி தெரியும்.
தெரியும். ஓகே.
இந்த விளக்கங்கள் எல்லாம் தான் பொக்கிஷம். இதுதான் வந்து ஆன்ம அனுபவத்தை தாண்டி கொண்டு போகும்.
ஓகே சார், ஓகே, புரியுது சார்.